காலமெல்லாம் உழைத்துக் கொண்டே இருக்கும் மனிதன் சில காலம் ஓய்வெடுக்க விரும்புகின்றான். அந்த ஓய்வினை அவன் பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள விழையும் போது சுற்றுலாவை மேற்கொள்கின்றான். அந்த உல்லாச பயணம் அவனுக்குள் புதிய உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் ஊட்டுகிறது. சுற்றுலா முடிந்து அவன் திரும்பியதும் முன்னிலும் பல மடங்கு வேகமாக தன் பணியினை தொடர்கின்றான். பழங்காலங்களில் சுற்றுலா யாத்திரை என்று சொல்லப்பட்டது. காசி யாத்திரை, ராமேஸ்வரம் யாத்திரை என்று தெற்கு மக்கள் வடக்கே காசியை நோக்கியும் வடக்கு மக்கள் தெற்கே ராமேஸ்வரத்தை நோக்கியும் யாத்திரை மேற்கொண்டனர். அதன் பின்னர் வந்த மக்கள் தங்கள் விரும் விடுமுறை காலங்களில் விரும்பிய இடங்களை தேர்ந்தெடுத்து சுற்றுலா செல்ல தொடங்கினர். சுற்றுலா மக்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கிறது. தாங்கள் விரும்பிய இடங்களை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த இடங்களை பற்றிய பொது அறிவினையும் வளர்த்து கொள்ள முடிகிறது. கோயில்களுக்கு செல்லும் போது அங்கே உள்ள சிற்பங்கள், ஓவியங்கள் போன்றவற்றை அவர்களின் சிந்தனைகளை கவர்கின்றன. மேலும் அரண்மனைகள் போன்ற இடங்களை பார்வையிடும் போது அங்குள்ள கட்டடக்கலை அவர்களை வியப்படைய செய்கிறது. மேலும் சுற்றுலா பகுதிகளில் வியாபாரங்கள் பெருகவும் அவர்கள் காரணமாகின்றனர். சுற்றுலாவிற்கான தனித்துறையே நம் அரசில் இயங்கி வருகிறது. சுற்றுலா தலங்களையும் தொன்மையான கட்டடங்களையும் பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமையாகும். சிதைந்து போகும் நிலையில் உள்ள சுற்றுலா தலங்களை உடனுக்குடன் சீரமைக்க வேண்டும். சுற்றுலா மூலம் நாட்டின் ஒருமைப்பாடு தழைக்கிறது. மக்களிடம் சகோதரத்துவம் மேலோங்குகிறது. தேச ஒற்றுமை வலுவடைகிறது. அதனால் சுற்றுலா செல்ல விரும்புவோர் எந்த விதமான இடர்பாடும் இல்லாமல் பயணத்தை அனுபவிக்க அரசு எல்லா பாதுகாப்புகளையும் கொடுக்க வேண்டியதும் அவசியமாகும்.